வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய 16வது நாள், செவ்வாய்க்கிழமையும் கூட. இன்னைக்கு திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாசுர பாடல்கள் 16. முதல்ல திருப்பாவை பாசுரம் 16 பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய். ஆயர் சிறுமீரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னனலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே எம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய அழகான பொருள், எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடி தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் பறை, அதாவது சிறு முரசு தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்று செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக என்று கோயில் வாயிற்காவலனை பார்த்து கேட்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். அதாவது ஒருவர் ஒரு செயலை செய்ய போவதாக ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தால் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்ய வேணாம், இது செஞ்சால் சரி வராது அப்படிங்கிற அபசகுனமான வார்த்தைகளெல்லாம் பேசிடக்கூடாது. அப்படியா அப்படின்னு ஆரம்பித்து செய்ய போகிற அந்த பணியை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு அப்புறம்தான் இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற சாந்தமான அறிவுரையை சொல்லலாமே தவிர அபசகுன வார்த்தைகளை யாரும் யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது. சொற்கள் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையுடைய மிக முக்கியமான அர்த்தம் அப்படிங்கிறத ஆண்டாள் இந்த பாடலில் ரொம்பவே தெளிவாக நமக்கு உரைச்சிருக்காங்க. அடுத்தது திருவெம்பாவை பாசுரம் பாடல் 16. முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலை குளவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிழா எம் கோமான் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். இந்த கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எங்கள் சிவனின் தேவியான பார்வதி தேவியைப் போல் கருத்திருக்கின்றன. எங்களை ஆளும் அந்த ஈஸ்வரியின் சிற்றிடை போல் மின்னல் வெட்டுகிறது. எங்கள் தலைவியான அவளது திருவடியில் அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒளியைப் போல இடி முழங்குகிறது. அவளது புருவம் போல் வானவில் முளைக்கிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமான அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாக அப்படின்னு மழையிடம் தேவி பார்வதியின் கருணையை ஒரு ஒப்பா நமக்கு இந்த பாடலை சொல்லியிருக்காரு மாணிக்க வாசகர்.
அதாவது ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த பாடல். நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாக குளிர்ந்து மழையாக நமக்கு வருது அப்படிங்கிறத நம்ம அறிவியலாக பாடிக்கிறோம். அதே போல தான் மாணிக்க வாசகர் 1200 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்காரு இந்த மழை எப்படி உருவாகுது இந்த பூமிக்காக அப்படிங்கிறத. மேலும் இயற்கையை தெய்வமாக வடித்ததன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையும் தெளிவாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இன்னைக்கு இயற்கையை மதிக்காதவனுடைய விளைவு கண்கூடாக அனுபவிச்சுட்ருக்கிறோம். இயற்கையே சக்தி, சக்தியே இயற்கை அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு மறந்தோமோ அன்னைக்கே இயற்கை மனிதனை அழிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனியாவது இயற்கையை நம்ம மதித்து பேணி காக்கணும் அப்படிங்கிறது இந்த பாடல் மூலமாக நமக்கு மாணிக்க வாசகர் 1200 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார், இயற்கை எவ்வளவு பெரிய சக்தி அப்படிங்கிறத. இந்த பாடல் ரொம்பவே அழகான பாடல். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம சகோதரி ஒருத்தவங்க கமெண்ட் மூலம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான அந்த தெளிவான வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க்கு வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயிலாக செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த 48 நாட்கள் விரதம் இருக்கிற முறை பற்றியும் நிறைய வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். மாதவிடாய் காலங்களில் நம்ம எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ அகைன் அகைன் கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் அங்கே என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா நிறைய விஷயம் நம்ம பார்க்க முடியாமல் போயிடும். அதனால தான் தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருந்து கோவிலுக்கு போகிறோம் இல்லையா, அப்போது காப்பு கட்டுறது என்னைக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பொதுவாக கோவில்களில் வந்து 9 நாள், 6 நாள், 11 நாள் இல்லை அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு காப்பு கட்டுவாங்க பக்தர்கள் பால் குடம் எடுக்கிறதுக்காக. நீங்கள் கோவில்களில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவில்களில் விசாரிச்சுட்டு எத்தனை நாள் காப்பு கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி பால் குடம் எடுக்கிறவங்க அந்த காப்பு கட்டிக்கிட்டு வந்து விரதம் இன்னும் கொஞ்சம் வேணால் காப்பு கட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக விரதம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை உணர்வை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியதாக இருக்கும். ஒரு சில விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி காப்பு கட்டுறது வந்து ரொம்ப கிட்ட கட்டிக்கோங்க. இந்த 48 நாளும் கட்ட வேண்டாம். உங்களுக்கு எது வசதியோ அப்படி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you so much. Bye.